வணக்கம்.
சார், ஊரில் எங்களுக்கு ஒரு 30 வருஷ பழைய வீடு ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் ஊருக்கே மறுபடியும் போய் அதில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறோம். இப்போ அங்கே வந்து எர்த்திங்கும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸும் ஏதாவது புதுசாக பார்க்கணுமா?
கண்டிப்பாக பண்ணணுங்க மேடம். ஏன்னா 30 வருஷம் பழசுங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒயரெல்லாம் வந்து எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. எர்த்திங்கும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. போய் வந்து எதையுமே அப்படியே யூஸ் பண்ண முடியாது. ஒரு நல்ல எலக்ட்ரீஷியன் வச்சு நீட்டாக செக் பண்ணணும். ஃபுல்லாக டாப் டு பாட்டம் வரைக்கும் எலக்ட்ரிக்கலில் வந்து செக் பண்ணணும். செக் பண்ணி அதில் எங்கே டேமேஜ் ஆகிருக்கு, இல்லைனா ஏதாவது ஒயர் உரசிட்டு இருக்கா, யூஸ் பண்ணாமல் இருந்தனால என்ன ஆகும்னா அந்த ஒயர் அப்படியே உள்ளே போய் அப்படியே மச்சு போன மாதிரி இருக்கும். மச்சு போய் அந்த கம்பி ஒன்றோட ஒன்று உரசும் போது எர்த்திங் சாக்கடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா ஃபுல் ஒயரை செக் பண்ணணுங்க. அதுக்கு வந்து ஒரு மல்டிமீட்டர் இருக்குது. அந்த மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது எல்லாமே எங்கெங்கே ஒயர் டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நீட்டாக அந்த மல்டிமீட்டர் காட்டி கொடுத்துரும். அந்த இடத்துல எல்லாமே நியூ ஒயர் கனெக்ட் பண்ணிடணும். நியூ ஒயர் கனெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பாக்ஸிங் பண்ணி முடித்த பிறகு எர்த்திங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா 30 வருஷங்கும் போது எர்த்திங் போட்டிருந்தாலுமே அது வந்து மண்ணோட மண்ணாக மச்சு போயிருக்கும். அதை வந்து மறுபடி வேறு எர்த்திங் பண்ணி நீட்டாக அதை வந்து பேனல் போல் அந்த காப்பர் கம்பி மூலிமா கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே நீட்டாக இருக்கும்.
சார், என்னோட டவுட்ஸ் எல்லாமே இப்போ கிளாரிஃபை ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி சார்.